தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்காச்சோள ஃபீல்டில் இருக்கேன். இந்த மக்காச்சோள ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த மக்காச்சோளத்தில் வரக்கூடிய படைப்புழு, நம்ம ஃபால் ஆர்மி வார்ம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஃபால் ஆர்மி வார்ம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா தாக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். இப்போ மெயினாக இந்த பார்க்கக்கூடிய இந்த மக்காச்சோள ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிருக்கும். அதாவது இந்த படைப்புழுவானது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஒரு அஞ்சு வகையான புழு வகையை வந்து சார்ந்தது. மினிமம் இரண்டு வகையான புழு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வகையை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நீங்கள் நார்மலாக வந்து இமாமெக்டின் அப்படிங்கிற ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னாவே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்தது வந்து third instar, fourth instar, fifth instar, அதாவது இதெல்லாம் பெரிய வகையான புழுக்கள்னு வச்சுக்கிங்களேன். அந்த பெரிய வகையான புழுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நீங்கள் குளோரோ டெட்ராப்ரோனில் அப்படிங்கிற ஒரு மருந்தும், இல்லைனா ப்ளூ பெண்டமைடு அப்படிங்கிற ஒரு மருந்தும், தேவைக்கேற்ற மாதிரி வந்து சிலிக்கான் பேஸ்டு ஒட்டுப்பசை நிறைய இருக்குது. அது இரண்டுமே வந்து கலந்து தெளிக்கும் போது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் உயிரியல் மெத்தேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். உயிரியல் மெத்தேடில் போகும்போது ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து பெவேரியா பேசினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராக்கு அரை லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் வந்து இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் லாங் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து இந்த படைப்புழுவானது வந்து நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அதோட சிம்டம்ஸ் இப்படி தான் இருக்கும், நீங்களே பார்ப்பீங்க. இப்போ அதை அந்த மாதிரி ஓட்டை போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதோட சிம்டம்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மெயினாக வந்து இங்கே பாருங்கள், இதை கொஞ்சம் காமிங்க. இப்போ மெயினாக இதோட சிம்டம்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட இது வந்து இப்படி தான் இருக்கும். ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த படைப்புழுவானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாளிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சு அதோட இந்த மக்காச்சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய இதை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் நடவு போட்டு ஒரு பன்னெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இதோட இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மருந்து வந்து நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் வந்து நல்லபடியாக கண்ட்ரோல் ஆகும். ஏதாவது உங்களுக்கு தேவைகளுக்கு என்னுடைய நம்பர் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கூப்பிட்டு. Thank you, நன்றி சார்.